Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணத்தில் ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. ஆமாங்க, இப்போ நம்ம ட்ரெண்டிங்காக வந்து 9 கேரட் gold வந்திருக்கு. ஆனால் இந்த 18 கேரட் gold அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 இயர்ஸாகவே மார்க்கெட்டில் இருக்கிறது தான். ஸோ அந்த காலத்துலேருந்து நம்ம வந்து 916 இல்லாமல் கேடிஎம் நகைகள் அதெல்லாம் போட்டுட்டு வந்திருப்போம். நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப அந்த மாதிரிலாம் ஒரு 1980s 90s 2000ல் கூட, ஈவன் இன் 2000ல் கூட நம்ம ஆசாரி கிட்ட செஞ்சு வாங்குவோம். அந்த நகையெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வரையும் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப ஸ்டர்டியாக இருக்கும். அடிக்கடி நம்ம நகை கடைக்கு போய் நகையை மாற்றின ஞாபகமே இருக்காது உங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் 2006ல் காலேஜில் லெக்சராக வேலை பார்த்தப்ப தனிஷ்கில் வந்து அப்போ டாட்டா gold ப்ளஸ்ன்னு இருந்தது. அவங்க வந்து ஒரு கேம்பெயினிங் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி 22 கேரட்டு 916 சீல் இருக்கும், இந்த மாதிரி நகை வாங்குறப்ப தான் நாளைக்கு ரீசேல் வேல்யூலாம் போகும், அது வந்து எங்கள் கடையில் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் ஒர்க் பண்ண காலேஜில் வந்து ஒரு கேம்பிங் மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ தான் எனக்கு தெரியும் 2006ல் வந்து இந்த மாதிரி 916 hallmark நகைகள்லாம் இருக்குது. ஸோ இனிமேல் வாங்குறதுனா நம்ம அப்படி சீல் பார்த்து தான் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ்ங்கிறது வந்து எனக்கு அப்போ வந்து தெரிஞ்சது. ஸோ என்னோடய மேரேஜ் வந்து 2008லங்க. 8ல் வந்து அப்போ கொஞ்சம் நகை எடுக்கிறதுக்கு நாங்கள் வந்து சென்னைக்கு தான் வந்தோம். சிவகாசிலேருந்து சென்னையில் வந்து இங்கே உள்ள ஒரு பிரபலமான கடைகளில் வந்து ஒரு 27 கிட்ட நகை வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். அப்போ அது எல்லாமே பார்த்திங்கன்னா 916 உள்ள 22 கேரட் gold ஜுவல்ஸ் தான் எடுத்திருந்தோம். இப்போ வரைக்கும் அதை ஏதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ண கடைக்கு போனேன்னா அதை வந்து இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. பட் அதுக்கு முன்னாடி என்னோடய ஸ்கூல் டேஸில் அம்மா வந்து ஆசாரி கிட்ட செஞ்சு வாங்கியிருப்பாங்க. அந்த நகைகளை நம்ம எடுத்துகிட்டு போகிறப்ப 22 கேரட் இருந்தாலுமே அது கேடிஎம் நகை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு 3% 2% கடைக்கு ஏற்றாப்புல 5% வரையும்னா எனக்கு வந்து தள்ளிட்டு எடுத்திருக்காங்க இதுக்கு முன்னாடி. பட் இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் என்ன வருது அப்படின்னு பார்த்தா நம்ம 916 நகைகள் வந்து டெய்லி யூஸ் போடுறப்ப கண்டிப்பாக வந்து அது ஃப்யூச்சரில் அதோடைய தன்மை வந்து எப்படியாவது ஒரு 2-3 இயர்ஸ் யூஸ் பண்ணுறதுக்குள்ளே ரஃப் யூஸ் போடுற கம்மலாகட்டும் பேங்கிள் ஆகட்டும் எப்படியாவது ஒரு வகையில் அது உடஞ்சிருது உங்களுக்கு. அப்போ மக்கள்லாம் திரும்ப எந்த பக்கம் திரும்புகிறாங்க அப்படின்னா ஒரு 18 கேரட் உள்ள gold அண்ட் ஜுவல்ஸ் அப்படின்னா நமக்கு ஸ்டர்டியாக இருக்கும், லாங் லைஃப் வரும் ரஃப் யூஸுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மை வருது. ஸோ நானே வந்து இப்போ ரஃப் யூஸ் போடுறதெல்லாம் நம்ம ஒரு 18 டச் கேரட்டில் உள்ளது மாதிரி வாங்கி வச்சுக்கலாமா அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் கூட என்கிட்ட இருக்குது. ஏன்னா அடிக்கடி வந்து நம்ம ரஃப் யூஸ் போடுறத வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சா, ஏதோ மொபைல் இப்போ மாற்றுறாங்க பார்த்திங்களா, 1 இயர் ஆயிடுச்சு 2 இயர் ஆயிடுச்சுன்னா மொபைல் மாற்றுற மாதிரி இப்போ எல்லோரும் வந்து ஜுவல்ஸையும் வந்து மாற்றுற மாதிரி இருக்குது நமக்கு.
அப்போ எந்தெந்த கடைகளில் இந்த 18 கேரட் நகை கிடைக்கிது, அதுக்கு என்ன மாதிரி ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, நம்ம எங்கே வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. இந்த 18 கேரட் ஜுவல்ஸுங்கிறது வந்து எங்கே கிடைக்கும், மெயினாக எதில் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா டைமண்ட் வச்சு வாங்குகிற எல்லா ஜுவல்ஸுமே 18 கேரட் 14 கேரட்டில் தான் செஞ்சுருப்பாங்க. ஆனால் நமக்கு தேவை டைமண்டு தேவையில்லை அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு பிளெயின் ஜுவல், ஆனால் 18 கேரட்டில் இருந்தால் ஸ்டர்டியாக இருக்கும். அது எந்த ஜுவல்லரி ஷாப்லலாம் கிடைக்கிது அப்படிங்கிற லிஸ்ட்டு மொதல் பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து தனிஷ்கில் வந்து 18 கேரட்டுக்குன்னு ஒரு செக்ஷன் இருக்குது, 14 கேரட்டுக்குன்னு ஒரு செக்ஷன் இருக்குது, 9 கேரட்டுக்குன்னு ஒரு செக்ஷன் இருக்குது. அதாவது நம்ம 18 கேரட் வந்து எனக்கு வந்து இதே இருக்கக்கூடாது, அதாவது டைமண்டே இல்லாமல் வேணும் அப்படின்னு கேட்டால் அவங்க பிளெயின் கோல்டில் 18 கேரட் 14 கேரட்டில் கொடுப்பாங்க. ஸோ ஆன்லைன்லேயுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் மியா பை தனிஷ்கில் போய் 14 கேரட் பிளெயின் ஜுவல்னு தேடி பாருங்கள். அழகாக ஸ்டட்டு, ரிங்கு இந்த எல்லா கலெக்ஷனும் காமிக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி சரவணா எலைட்டில் இருக்குங்க 18 கேரட் வந்து பிளெயின் ஜுவல்லரிஸு, ரிங்கு, ஸ்டட்டு இதெல்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன் அங்கே. இதே மாதிரி மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ்லேயே அவங்க வந்து rose gold finish, rhodium polish finish அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு செக்ஷனில் வச்சுருக்காங்க 18 கேரட்டில் ரஃப்யூஸ்க்கு போடுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி. ஜிஆர்டிலேயும் ஒரு சில கலெக்ஷன்ஸ் நான் ஆன்லைனில் செக் பண்ணப்போ இருந்ததுங்க. உங்களுக்கு 18 கேரட்டில் வந்து சின்னதாக செயின், ஒரு சின்ன பென்னண்ட்டு அந்த மாதிரி இருக்குது. இப்போ நான் சொன்ன கடைகள் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு 18 கேரட் நகை இருக்குது, பட் டைமண்ட் இல்லாமல். வர்ஷா ஜுவல்லர்ஸ்லேயே 18 கேரட் கலெக்ஷன்னு சொல்லி அவங்க நிறையா வச்சுருந்தாங்க. டெய்லி யூஸ்க்கெலாம் இது போடுறப்ப ஸ்டர்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ 18 கேரட்னா பின்னாடி நமக்கு வந்து 22 கேரட் 916 இருக்க மாதிரி 18 கேரட் நகையில் வந்து 18 கேரட் உங்களுக்கு வந்து 750 அப்படிங்கிற சீல் இருக்குங்க. இப்போ இந்த 18 கேரட்டுக்கு என்ன மார்க்கெட் ரேட்டு, கரெக்டான மார்க்கெட் ரேட்டு என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா ஒவ்வொரு கடைகள்லேயும் ஒவ்வொரு ரேட் வைக்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து யூனிவர்சலாக இப்போ கடைக்கு போகிறப்ப நமக்கு வந்து 22 கேரட் ரேட் என்ன அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி ரேட் வந்து 11,700, ஒரு சில கடைகளில் 11,660. நமக்கு ஜிஆர்டி, போத்தீஸ் இங்கெல்லாம் வந்து 11,660 வச்சுருப்பாங்க. நார்மலாக மற்ற கடைகளில் சென்னையை சுற்றி உள்ள எல்லா கடைகள்லையும் 11,700. இதே மாதிரி 18 கேரட்டுக்கும் நமக்கு விலை தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பிக் கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி 18 கேரட்டோட ஆக்சுவல் மார்க்கெட் ரேட் வந்து 9,570 சம்திங் தாங்க இருக்கணும். பட் நமக்கு வந்து மெட்ராஸ் அசோசியேஷனில் அந்த ஜுவல்லர்ஸ் அசோசியேஷனில் என்ன ரேட் கொடுத்துருக்காங்கன்னா 9,800. ஸோ ஒரு சில ஷாப்ஸில் இந்த 9,500 சம்திங்கை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு சில ஷாப்ஸில் 9,800 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மியா பை தனிஷ்கில் 22 கேரட் ரேட் வந்து 11,700 இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு. இதே மாதிரி மியா பை தனிஷ்கில் வந்து 18 கேரட் ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 9,573. இது வந்து 10 கிராம்ஸ்க்கு போட்டிருக்காங்கங்க. ஸோ நான் வந்து சிங்கிள் ஒரு கிராமுக்கு சொல்கிறப்ப 9,573ன்னு சொல்லியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா livechennai.com அப்படிங்கிற வெப்சைட்டில் நமக்கு 22 கேரட் gold ரேட் வந்து 11,700, 18 கேரட் gold ரேட் பார்த்தீங்கன்னா 9,800ன்னு போட்டிருக்காங்க. ஸோ இதே ரேட்டை தான் மெட்ராஸ் ஜுவல்லர்ஸ் அசோசியேஷன்லேயும் நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்கிறது. இப்போ 24 கேரட் gold ரேட் பார்த்தீங்கன்னா 12,764. 24 கேரட் gold ரேட் வந்து மார்க்கெட் ரேட் வந்து 12,763, 64க்கு பதிலாக 63ன்னு போட்டேன் போலங்க. ஓகே, 1 கேரட்டுங்கிறது வந்து நம்ம வந்து இதை 24ஆல் டிவைட் பண்ணால் 1 கேரட்டோட ரேட் கிடைக்கும். ஸோ 18 கேரட் அப்படின்னா 18 இன்ட்டு அந்த ரேட்டு போடணும். போட்டால் நமக்கு ஒரு 9,572 தாங்க வருது. அதே மாதிரி 22 கேரட் போடுறப்ப 22 இன்ட்டு அதே மாதிரி தான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. அந்த ரேட்டு டிவைடட் பை 24 போட்டோம்னா 11,700 இது கரெக்டாக வருதுங்க 22 கேரட் ரேட்டு. ஆனால் 18 கேரட் gold ரேட் மட்டும் ஏன் 9,572க்கு பதிலாக அவங்க ஏன் 9,800ன்னு ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியலங்க. ஆக்சுவலாக நான் இப்போ உங்களுக்கு ரெண்டு ரேட் காமிச்சிருக்கேங்க. சென்னை மார்க்கெட் ரேட் ஒன்று, பெங்களூர் ரேட் ஒன்று காமிச்சிருக்கேன். சென்னை மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 22 கேரட் gold ரேட் வந்து 11,700. நம்ம இப்போ காமிச்சது தான். நம்ம இப்போ இவ்வளோ நேரம் பேசுனது சென்னை மார்க்கெட் ரேட்டு. ஆக்சுவலாக ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் இப்போது காமிச்சிருக்க ரேட்டு ஜிஆர்டி ரேட் வந்து பெங்களூர் ரேட் மேம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பெங்களூர் ரேட் வந்து 11,660, 40 ருபீஸ் கம்மியாக இருக்குங்க. அங்கே வந்து 18 கேரட் gold ரேட் வந்து 9,540. இது வந்து கரெக்டான கால்குலேஷனாக இருக்குங்க. உங்களுக்கு நெட்டில் சர்ச் பார்த்தீங்க அப்படின்னாலும் வருங்க. gold ரேட் இன் பெங்களூர் அப்படின்னு போட்டிங்கன்னா பெங்களூர் gold ரேட் காமிக்கிது பார்த்தீங்களா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 22 கேரட் gold ரேட் வந்து 11,660 பெர் கிராம் போட்டிருக்காங்க. 18 கேரட் வந்து 9,540. இதுதாங்க உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்க போதிலே பார்த்தீங்க அப்படின்னா gold ரேட் வந்து சடனாக இன்னும் கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகிருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி நியூஸ் தான். இதுதான் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க 11,540 gold ரேட்டு 22 கேரட்டு. ஆனாலும் 18 கேரட்டு ஏன் இவங்க அப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. சென்னை மார்க்கெட் ரேட்டு 9,700ன்னு போட்டிருக்காங்க உங்களுக்கு. ஸோ நம்ம வந்து கால்குலேஷன் போட்டோன்னா ஒரு 22 கேரட் gold வந்து 11,540 அப்படின்னா 18 கேரட்டுக்கு வந்து 18 இன்ட்டு அந்த 22 கேரட் பை 22 போட்டிருக்கனால 22 கேரட் மார்க்கெட் ரேட் போட்டிருக்கேங்க. ஸோ இந்த கால்குலேஷனாக உங்களுக்கு நான் லைவாகவே போட்டு காமிக்கிறேன், என்ன வருது அப்படின்னு பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9,441.81, அதாவது 9,442 ருபீஸ் தாங்க வருது. ஏன் வந்து 9,700 போட்டிருக்காங்கன்னு தெரியலை எனக்கு. கிட்டத்தட்ட 250 ருபீஸ் வந்து பெர் கிராமுக்கே 18 கேரட்டுக்கு கூட சொல்கிறாங்க. நான் வந்து ஜிஆர்டி வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்தேங்க. ஜிஆர்டிலேயும் இப்போ வந்து ரேட் வந்து மாற்றிட்டாங்க. அரௌண்ட் ஒரு 4 o'clock ஆகுது, மாற்றிட்டாங்க.
ஸோ மாற்றின ரேட்டு பார்த்தீங்கன்னா 11,540. ஸோ சென்னை மார்க்கெட் ரேட்டும் இவங்களும் சேம் தான் உங்களுக்கு. பட் ஜிஆர்டியில் 18 கேரட் gold ரேட் பார்த்தீங்களா 9,449 உங்களுக்கு. பட் நம்மளுடைய மெட்ராஸ் ஜுவல்லர் அசோசியேஷன்லேருந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதே gold ரேட் 22 கேரட்டுக்கு அதே ரேட்டு தான் இருக்குது. பட் 18 கேரட்டுக்கு 9,700. இது ஏன்னு தெரியலங்க, இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. ஸோ இதை பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சில்வர் ரேட்டும் வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்கு. இப்போ ஈவினிங் 3:35 நிலவரப்படி 175 ருபீஸ் உங்களுக்கு. ஸோ gold ரேட்டும் சில்வர் ரேட்டும் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ அது ஒரு ஹாப்பியான விஷயந்தாங்க. பட் இந்த 18 கேரட் gold யாராவது வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. அதோடைய ரேட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஓரலாக நீங்களே கால்குலேட் பண்ணலாம். 18/24 into 24 carat rate போடலாம். இல்லை 18/22ன்னு போட்டிங்கன்னா இன்ட்டு அந்த 22 கேரட்டோட மார்க்கெட் ரேட் போடலாம் நீங்கள். இப்போ எந்தெந்த கடைகளில் இந்த மெட்ராஸ் ரேட் வந்து யூஸ் பண்ணுறாங்க, சென்னை மார்க்கெட் ரேட் யூஸ் பண்ணுறாங்க, என்னென்ன கடைகளில் வந்து கரெக்டான ரேட் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் ஒரு ஓவர்லுக் பார்த்துடலாங்க. ஸோ இந்த 18 கேரட் gold ரேட் வந்து கரெக்டான gold ரேட் வந்து எந்தெந்த கடைகளில் கிடைக்குதுன்னா ஜிஆர்டிங்க, போத்தீஸ், லலிதா, மலபார், கல்யாண், ஸ்ரீகுமரன், மியாபை தனிஷ்க், இங்கே எல்லா கடைகள்லையுமே மார்க்கெட் ரேட் வந்து 11,660 அல்லது 11,700. இந்த ரெண்டு ரேட்டுக்குள்ளே எந்த ரேட்னாலும் இருந்திருக்கலாம் 22 கேரட்டு. பட் அவங்களுடைய 18 கேரட் ரேட் வந்து 9,547 தான் ஃபிக்ஸடாக வச்சுருக்காங்க அவங்களுக்கு. இதில் 18 கேரட் எந்தெந்த கடைகளில் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளெயின் ஜுவல்ஸாக, நான் சொல்கிறது டைமண்டு, எமரால்டு, ரூபி இதெல்லாம் இல்லாமல் ஜஸ்ட்டு பிளெயின் ஜுவல்ஸாக எங்கெல்லாம் கிடைக்குதுன்னு பார்த்தா ஜிஆர்டியில் கிடைக்குதுங்க. அதே மாதிரி மியாபை டனிஷ்கில் கிடைக்கிது. அது மாதிரி மலபாரில் அவங்க வந்து ஸ்டட்டும் ரிங்ஸு இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்டட்டு ரிங்கு, ஒரு சின்ன பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே வந்து ஒவ்வொரு கடைக்கும் நான் கால் பண்ணி கேட்டு கேதர் பண்ண விஷயங்கள் தாங்க. இதே மாதிரி சரவணா எலைட்டில் வந்து உங்களுக்கு வந்து 18 கேரட் gold வந்து கிடைக்கும். நான் பார்த்துருக்கேன் அங்கே டிசைன்ஸ் எல்லாமே. வர்ஷாலையும் நான் பார்த்துருக்கேன் உங்களுக்கு. மகாலட்சுமி, என்எஸ்கே இவங்கெல்லாமே வந்து இந்த ரேட்டு தாங்க யூஸ் பண்ணுறாங்க. 22 கேரட் gold ரேட் வந்து எல்லா கடைகளையும் மாதிரி யூஸ் பண்ணாலும் 18 கேரட் gold ரேட் வந்து 9,800 அப்படிங்கிற ரேட்டு இந்த 4 கடைகள்லையும் எனக்கு தெரிஞ்சு இந்த 4 கடைகள்லையும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ மெட்ராஸ் அசோசியேஷன் MGDTA இதை ஃபாலோ பண்ணுற எல்லா கடைகள்லையுமே இந்த ரேட்டு தான் உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அவங்க. ஸோ எதுக்கு இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? ஒரே நாளில் ஒரே மார்க்கெட் ரேட்டில் உள்ள ஒரு நகைக்கு வந்து 18 கேரட்டுக்கு ஏன் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு தெரியல. இதில் 9 கேரட் gold ரேட் வந்து இன்னும் அது வந்து தெளிவாகவே இல்லைங்க. சரவணா எலைட்டில் வந்து 9 carat gold rate, 9 carat gold இருக்குது. பட் 9 கேரட் கோல்டுக்கு வந்து 5,110 இன்றைக்கி மார்க்கெட் ரேட் படி. பட் என்னோடய ரேட்டு படி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 18 கேரட்டில் பாதி, 18 கேரட்டில் பாதி அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 4,000 4000, இப்போ 9600ன்னே வச்சுக்கோங்களேன். 9600னா நமக்கு எவ்வளோ வரணும்? 4800 தாங்க வரணும். பட் அவங்களோட ரேட் வந்து 5000க்கு மேலே இருக்குது. ஸோ இந்த 9 கேரட்டுக்கும் இன்னும் கவர்மெண்ட்டே ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணால் தான் முடியும் நமக்கு. ஏன்னா ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ரேட் வச்சுக்கிறாங்க. I hope இந்த வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களை நிறையா பேருக்கு தெரியாத விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நானே இன்றைக்கி நிறையா விஷயங்கள் நானே புதுசாக கற்றுக்கிட்டது தாங்க. ஸோ இப்போ காமிக்கிற பெண்டன்ட் வந்து ஒரு 9 கேரட் பெண்டன்ட்டு. இதோடைய பர்ச்சேஸ் வீடியோ வந்து ஏற்கனவே போட்டேங்க. யாருக்காவது தேவை அப்படின்னா மேலே ரைட் கார்னரில் உங்களுக்கு தெரியும், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். ஹைப் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் the video. Bye.